ஹாய், இன்றைக்கு நான் அப்பம் சுட போகிறேன். இன்றைக்கு குட்டி அப்பம் சுட போகிறேன். குட்டி குட்டியாக சுட போகிறேன். பார்ப்போம் எப்படி வருதுன்னு. ட்ரை பண்ண பெருசாக அப்பம் சுட எனக்கு தெரியாதான் என்றாலும் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். அதுவும் குட்டி குட்டி அப்பம் சுடுறதுண்டு உங்களுக்கும் காட்டுறேன் அதை எப்படி நான் சுடுறேன். ஓகே, வெயிட் பண்ணி இருந்து பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவை ஊற்றிட்டு ஓகே ஓகே, இப்போ மாவு ஊற்றியாச்சு. இனி அதை எடுத்து சுத்தம் அப்படியே பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கு. இனி இதை வச்சுட்டு கொஞ்சம் விடுவோம். ஒரு கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கு பிறகு அதில் பால் ஊற்றுவோம். ஓகே, உங்களுக்கு நான் பால் ஊற்றுறேன், காட்டுறேன். இந்தா பாருங்கள். ஓகே, இனி இதுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கரண்டி தான் பால் விடலாம், நிறைய விட இயலாது. ஒரு கரண்டி கொஞ்சமாக விட்டு அதெல்லாம் ஊற்றுது. ஓகே, பார்த்தீங்களா இந்த அப்பம் எப்படி இருக்குண்டு குட்டி குட்டியாக. வெயிட் பண்ணுங்க, நீ அதை எடுத்து போட்டு உங்களுக்கு காட்டுறேன். எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி. ஓகே, என் குட்டி அப்பம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. நல்லா இருக்க முடியும் நம்புகிறேன். ஓகே, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு. ஒரு தடவையிலே சாப்பிட்றலாம். நானே தின்றுவோம் போல இருக்கு. சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.